நூறு மாடு வச்சு நூறு நூற்றி பத்து மாடு வச்சுருந்தோம். ஏன்னா அப்போ எல்லாமே விவசாயத்தை சார்ந்து தான் நம்ம இருந்தோம். ஆடுவும் நிறையா இருந்தது, விவசாயமும் முழுமையாக பண்ணோம். முழுமையாக விவசாயத்தை சார்ந்து இருந்த குடும்பம். இந்த பகுதி பார்த்திங்கன்னாங்கன்னா கொஞ்சம் அப்படியே வறட்சியாக ஆரம்பிச்சது. இந்த குறிப்பாக அந்த அரவக்குறிச்சி இருக்கக்கூடிய இந்த பகுதி மா முதல்ல பார்த்திங்கன்னா மானாவாரியாக ஒரு நெல் போடலாம், மானாவாரியாக வந்து நீங்கள் வந்து ராகி போடலாம், மானாவாரியாக வந்து புகையில போடலாம். அப்படி இருந்த ஒரு ஊர் வந்து அப்படியே மாறி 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 மலையை மட்டும் நம்பி இருக்க ஆரம்பிச்சது. அப்படியே நம்மளும் படிப்படியாக விவசாயம் என்பதை வந்து ஆடு மா ஆடுக்கு மாற ஆரம்பித்தோம். சோளங்கம்பு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஆட்டுக்கு மாற ஆரம்பிச்சு கடைசி பதினஞ்சு வருடம் நீங்கள் வரும்போது எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலும் இந்த மாதிரி புல்லு தான் இருக்கும், ட்ரை ஏரியா, கொழுக்கட்டை புல். மக்கள் அதிகமாக வந்து ஆடு மாடு வளர்த்தி இந்த புல்லை மேய வச்சு குட்டி விற்றுக்குவாங்க, அல்லது மாடு பா பால் கொடுப்பாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து வேறு ஊரில் பார்க்குற மாதிரி ரொம்ப பச்சை பசேர்னு நம்ம சில இடத்துல பார்க்குற மாதிரி அந்த மாதிரி பார்க்க முடியாதுங்கண்ணா.
பொள்ளாச்சி மாதிரி பார்க்க முடியாது.
இது வந்து ஒரு மாதிரி வறட்சியான ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயம்
ம். ஓகே. ஒரு நூறு ஆடு நூறு மாடு அந்த நேரத்தில் நீங்களும் அப்போ மேனேஜ் பண்ணிப்பீங்க?
இருந்திருந்தோம். இல்லைண்ணா, அப்போ நல்லா சின்ன பையன், எங்கள் தாத்தா எங்கள் அப்பா இருந்தாங்க அந்த காலத்தில்.
ஆ ஆ ஆஹா.
எனக்கு நினைவு தெரிஞ்சு படிப்படியாக முப்பது இருபது அப்படின்னு குறைச்சிட்டு வந்து மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நிறுத்தி வச்சுருக்கோம்.
ஓகே. நீங்கள் எப்போ அந்த இதுக்குள்ளே ஆடு மாடுல பார்த்துக்கிறதெல்லாம் எந்த வயசில் ஆரம்பிச்சு
கிட்டத்தட்ட இல்லை, நான் அப்போவே வந்து நம்ம சின்ன வயசாக இருக்கும் பொழுது கூட இருப்போம்.
அப்படியே கூடவே வ- வளர்ந்ததுனால? ஓகே.
ஆட்டை கொண்டு போய் நம்ம வந்து காட்டில் ஓட்டிகிட்டு போவோம், மாடு பாலும் கறப்போம். ஒரு காலகட்டத்தில் வளர்ந்து வந்தோம். இடையில ஒரு அஞ்சாறு வருஷம் முழுமையாக நம்முடைய விவசாயத்தை வந்து நிறுத்தி வைக்க வேண்டிய நிலைமை. அதாவது நான் வந்து என்னுடைய சிவில் சர்வீஸ் பணிக்கு போய் போலீஸ் சர்வீஸில் இருக்கும் பொழுது முழுமையாக அப்பா அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியெல்லாம் போச்சு, வயசாச்சு, காலத்தினுடைய சூழ்நிலை, விவசாயத்தை சரிவராக பார்த்துக்காமல் இருந்தாங்க. அப்புறம் நான் எப்போ வந்து ரிசைன் பண்ணிவிட்டு திரும்ப வந்தனோ அப்போ மறுபடியும் தோட்டத்தை வந்து திரும்பி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி க்ளீன் பண்ண ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோட்டத்துக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் பச்சையை கொண்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் திரும்ப ஆட்டையெல்லாம் கொண்டு வந்து இப்போ நீங்கள் இந்த டைமுக்கு இல்லை அங்கெல்லாம் பார்த்துருக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து இப்போ தான் எல்லாம் உழவெல்லாம் ஓட்டி போட்டிருக்கோம். அடுத்து மழை வரும்பொழுது சோளங்கம்பெல்லாம் போடுவோம். பின்னாடி தட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. சோளங்கம்பெல்லாம் போட்டு ஒரு ஆட்டு பண்ணை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். அந்த ஆட் ஆடுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்தாற் போல் அந்த விவசாயத்தை செட் பண்ணி கொண்டு வந்தாங்கண்ணா. அதாவது பில்லு நூறு மாடு வச்சு நூறு நூற்றி பத்து மாடு வச்சுருந்தோம். ஏன்னா அப்போ எல்லாமே விவசாயத்தை சார்ந்து தான் நம்ம இருந்தோம்.
ஆடுவும் நிறையா இருந்தது. விவசாயமும் முழுமையாக பண்ணோம். முழுமையாக விவசாயத்தை சார்ந்திருந்த குடும்பம். இந்த பகுதி பார்த்திங்கன்னாங்கன்னா கொஞ்சம் அப்படியே வறட்சியாக ஆரம்பிச்சது. இந்த குறிப்பாக அந்த அரவக்குறிச்சி இருக்கக்கூடிய இந்த பகுதி முதல்ல பார்த்திங்கன்னா மானாவாரியாக ஒரு நெல் போடலாம், மானாவாரியாக வந்து நீங்கள் வந்து ராகி போடலாம், மானாவாரியாக வந்து புகையில போடலாம். அப்படி இருந்த ஒரு ஊர் வந்து அப்படியே மாறி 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 மலையை மட்டும் நம்பி இருக்க ஆரம்பிச்சது. அப்படியே நம்மளும் படிப்படியாக விவசாயம் என்பதை வந்து ஆடு மா ஆடுக்கு மாற ஆரம்பித்தோம். சோளங்கம்பு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஆட்டுக்கு மாற ஆரம்பிச்சு கடைசி பதினஞ்சு வருடம் நீங்கள் வரும்போது எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலும் இந்த மாதிரி புல்லு தான் இருக்கும். ட்ரை ஏரியா, கொழுக்கட்டை புல். மக்கள் அதிகமாக வந்து ஆடு மாடு வளர்த்தி இந்த புல்லை மேய வச்சு குட்டி விற்றுக்குவாங்க.